வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் அப்புசாமியின் பொன்னாடை. பாக்கியம் ராமசாமி அவர்கள் எழுதிய இந்த சிறுகதையினை நாம் மீண்டும் ஒரு நகைச்சுவை கதை என்கின்ற அந்த கோணத்திலே பார்க்கிறோம். அப்புசாமியின் பொன்னாடை, திரு பாக்கியம் ராமசாமி அவர்கள். அப்புசாமி வேளா வேளைக்கு ஒழுங்காக சாப்பிட்டா கூட வயிற்றில் வந்து ஒரு கப கப கபன்னு ஒரு ஒரு ஃபீலிங் கொஞ்ச நாளாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. டிசம்பர் சீசனில் அவர் விட்ட பெருமூச்சை கொண்டு எட்டு கிராமங்களுக்கு காற்றாடி ஆலைகளை, எண்ணூறு அனல் மின்சார நிலையத்துக்கு கணிசமான அனல் உதவி இருக்கலாம். விழாக்களில் பொன்னாடைகள் பலருக்கும் பொருத்தப்பட்டவாறு இருந்ததை அவர் சகித்து கொண்டார். ஆனால் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனுஷனை கடித்த கதையாக அவரது மனைவி சீதா பாட்டிக்கும் நாளைந்து பொன்னாடை கிடைத்தைத்தான் அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. கட்டபொம்மன் கேட்ட மாதிரி சீதா பாட்டி அவர் கேட்க ஆசைப்பட்டார். நீ என்ன பாட்டு பாட்டியா, மிருதங்கம் வாசித்தாயா, வயலின் இழுத்தாயா, கடமடித்தாயா, கஞ்சிரா தட்டினாயா, தம்புரா மீட்டினாயா, அல்லது பாட்டு பாடிய பச்சை கிளிகளை மெச்சி உன் கிழட்டு கைகளைத்தான் தட்டினாயா? நீ ஒரு பன்னாடை, உனக்கேன் போர்த்த வேண்டும் பொன்னாடை. சபா காரியதரிசிகளை சீதா கிழவி எப்படியோ காக்கா பிடித்து தனக்கும் நாலு பொன்னாடைகளை சம்பாதித்து கொண்டு விட்டாள் என்பது அவரது கணிப்பு. ராகாஸ் ஆஃப் வேதிக் ஏஜ் என்ற ஒரு சபாவில் யாரும் கூடாத ஒரு மத்தியான பொழுதில் யாருக்கும் புரியாத ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை பாட்டி படித்தாள். அதற்கு ஒரு பொன்னாடையா? ஒரு சபாவின் விழாவுக்கு தலைமை வகித்தாள், அதற்கு ஒரு பொன்னாடை. புதிய சங்கத்தை துவக்கி வைக்க குத்து விளக்கின் ஐந்து திரிகளில் ஒன்றைத்தான் ஏற்றினால் அதற்கு ஒரு பொன்னாடை. அப்புசாமி இப்பொழுது பொறுமினார். அடியே கிழவி, சும்மா உளவளா கட்டைக்காவது மேடையில் என் வெற்றிக்கு காரணம் என் புருஷன்தான்னாவது சொன்னியா நீ? ஏ வீட்டுக்கு வந்த பிறகாவது பார்த்தீங்களா என் பொன்னாடையன்னு நீ என்கிட்ட காட்டினியோ? காட்டவே இல்லையே. என்னமோ பரம ரகசியமாக இருக்க மாதிரி மடித்து பீரோவில் வச்சு பூட்டிக்கிட்ட. ம் புருஷன்னா உனக்கு என்ன அவ்வளோ கிள்ளுக்கிறையா? கீரை கூட ஒரு கட்டு அஞ்சு ரூபா, அதுலேயும் பல இடைச்சர்கள், எல்லாத்துக்கும் மதிப்பு ஏறிடுச்சு. ம் எனக்குத்தான் எனக்குத்தான் ஒன்று ஏறலை என்று புழுங்கினார். துக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு கண்களை நாலா திசையிலும் ஏவினார். முக்கியமாக சீதா பாட்டியினுடைய வெல்வெட் தலையணைக்கு கீழே. அவரது எதிர்பார்ப்பு வீணாகவில்லை. பீரோ சாவி அங்கேதான் இருந்தது. பாட்டி பாத்ரூமில் இருந்தாள்.
வெள்ளிக்கிழமை ஆதலால் எண்ணெய் ஸ்நானமோ ஷாம்பு ஸ்நானமோ செய்வாள். கூந்தல் சுண்டைக்காய் முடிச்சு போல இருந்தாலும் குளிப்பதற்கு முக்கால் மணி நேரமாவது ஆகும். எடுத்தார் சாவியை, திறந்தார் பீரோவை, அள்ளினார் பொன்னாடைகளை, அணிந்து கொண்டார். ஆண்டாள் மாதிரி நிலைக்கண்ணாடி முன் நின்று தன்னுடைய அழகை பார்த்து கொண்டிருந்தார். ஓ, பொன்னாடை பார்த்தோன்னே எனக்கு எவ்வளோ அழகாக இருக்கே, ரொம்ப பொருத்தமாக இருக்கே என்று எண்ணி மகிழ்ந்தார். லொட்டக் என்ற ஒரு சத்தம். பாத்ரூமிலிருந்து பாட்டி, தூணில் இருந்து நரசிம்மி. அப்புசாமியின் பொன்னாடை நொடியில் பறிக்கப்பட்டு தனிநபர் விசாரணை கமிஷன் அரை வினாடியில் அமைத்து மறுநொடியில் கண்டுபிடிப்புகள் சமர்ப்பிக்கப்பட்டு மூன்றாவது நொடியில் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. You will not get single paisa hereafter. All your allowances are cut cut cut. உமக்கு அளிக்கப்பட்டிருந்த சகல மானியங்களும் இந்த நிமிடத்திலிருந்து நிறுத்தப்படுகின்றன. சீதா பாட்டியின் பிடிசாபம் அப்புசாமிக்கு ஒன்றும் புதிதல்ல. ஆனால் அவள் மேலும் கூறிய சில வார்த்தைகள் அப்புசாமியை ஆழமாக புண்படுத்திவிட்டன. யோக்கியதை இல்லாததுக்கு ஆசைப்படக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட்? இந்த வார்த்தைகளை கேட்டதும் அடிபட்ட புலியானார் அப்புசாமி. அடியே, நினைச்சதை முடிக்கிற வேண்டினா நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் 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 என்று உணர்ச்சிவசப்பட்டு ஒரு மங்கப்பா சபதம் போட்டார். என்னாம சொல்கிற, யோகிதை எனக்கு இல்லையா? இந்த மாதம் முடியறதுக்குள்ளே எனக்கு பொன்னாடை போத்துறாங்கடி, போத்துறாங்க. அப்படி போத்துனா அதே மேடையில் நீ என் காலில் விழுந்து கும்பிடுறியா? சொல்லு, கும்பிடுறியாடி பண்ணாடை? இன்னாத்துக்கு இந்த பிஸ்தா பொன்னாடை பீஸெல்லாம் நான் கம்முன்னு கிடந்தா என்னை சீன்றியா? சீண்டு சீண்டு. மாத கடைசிக்குள்ளே மேடை மேலே எனக்கு பொன்னாடை போத்துறாங்க பாரு, நான் கிங்குடி கிங்கு. பிள்ளையார்பட்டி விநாயகர் படம் அச்சிடப்பட்ட நாட்காட்டியின் மெல்லிய இதழ்கள் தினத்துக்கு ஒன்றாக உதிர்ந்து கொண்டிருந்தன. பொன்னாடை அல்லது எங்கே கிடைக்கும் என்பதையும் எவ்வளவுக்கு கிடைக்கும் என்பதையும் அப்புசாமி கண்டுபிடித்து விட்டார். விடை நல்லி குப்புசாமி செட்டியார் கடை. விலை நானூறு அல்லது ஐநூறு ரூபாய். ம் ஏட்டு சுரக்கா கதைக்கு உதவுமான்னு சொல்லுவாங்க, கறிக்கு உதவுமான்னு. பஞ்சாங்கத்தை புழிஞ்சா மழை வருமோ? பொன்னாடையை யார் வாங்கி எந்த மேடையில் வச்சு எப்போ எனக்கு போத்த போகிறாங்க? காப்பி பொடிக்காரரா, வெட் கிரைண்டர் விற்கிறவரா, பட தயாரிப்பாளரா, இல்லை சிங்கப்பூர் தொழிலதிபரா? யார் யார் ம் யார்? பிள்ளையார்பட்டி விநாயகர் மேலும் சில தாள்களை நழுவ விட்டார். அப்புசாமி அவசர அவசரமாக தனது இளம் நண்பன் ரசகுண்டுவை கலந்து ஆலோசிக்க விரைந்தார். இசை அருவி சபா என்ற புதிய சங்கீத சபாவில் கேன்டீன் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தான் ரசகுண்டு. தொழிலில் அவ்வளவாக பிரகாசம் இல்லை. வோல்டேஜ் டிராப்பான பல்பு போல டல்லடித்தது வியாபாரம். தம்பியாக இருந்தாலும் தாத்தாவாக இருந்தாலும் சித்தப்பாவாக இருந்தாலும் வாங்கண்ணே வாங்க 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 என்று வாய்க்குளிர கூப்பிடுவான் ரசகுண்டு அண்ணா நாமத்தால் பிழைத்து கொண்டிருந்தான். அப்புசாமி தண்ணீர் அதிகமாகிவிட்ட உப்புமா மாதிரி தளர தளர நடந்து வருவதை பார்த்ததுமே அவனுக்கு திக்கென்றது. ஐயோ, என்ன உதவி கேட்க வராரா தெரியலையே என்று பயத்துடன் நெளிந்து குடைந்து, வாங்கண்ணா வாங்க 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 என்று வரவேற்றான். டே, நான் தாத்தாடா, அண்ணான்னு மாத்திட்டியே என்றவர், நீ கேன்டீன் கான்ட்ராக்ட் எடுத்ததையே சொல்லலையே என்றார். இப்போ தான் தாத்தா ஆரம்பிச்சிருக்கேன், சபாக்காரர்களோட நெளிவு சுழிவு தெரியல, நமக்கு ஏதாவது ஒரு பட்டங்கிட்ட இருந்தால் தேவலை, எழில் சுவை ஏந்தல் அப்படி இப்படின்னு பாருங்கள், வியாபாரம் டல் அடிக்குது, காரியதரிசியும் காமாச்சோமான்னு கச்சேரி ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்புசாமிக்கு பக்கென்றது. சீலை இல்லைன்னு சித்தாத்தா வீட்டுக்கு போனானா அவள் ஈச்சம்பாயை கட்டிக்கிட்டு எதிரே வந்தாளான்னு கதையாக இருக்குதேடா என்று எண்ணிக்கொண்டார். தான் வந்த விஷயத்தை உடனே கூறாமல், அடே ரகச ரசம், நான் உனக்கு ஒரு தொழில் ரகசியம் ஒன்று சொல்கிறேன். கேன்டீனில் பலகாரத்தை விட போர்டில் பலகார பேரை எழுதி வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். என்னவோ ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் புறப்படுற நேரம் மாதிரி இப்படி டல்லாக எழுதி வச்சிருக்கியே, எவன்டா அதெல்லாம் படிப்பான்? முதல்ல கலர் கலராக சாக் பீஸ் வேணும், நான் எழுதுகிறேன் பார் என்று அவன் பிஸ்னஸில் தனக்குள்ள ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். இரண்டு மக்பூல் பூரிகளை அனாயசமாக உள்ளே தள்ளிக்கொண்டு, இன்னைக்கு என்னடா தயிர் காராபுந்தியா, குடி சாக் பீஸை என்று சாக்கட்டியை வாங்கி போர்டில் எழுதினார். தயிர் காராபுந்தியா, அது என் உயிர் காராபுந்தி என்கிறார் ரஜினி, நீங்களும் சாப்பிட்டு பார்க்கலாமே என்று வண்ண வண்ண எழுத்துக்களில் எழுதி வைத்தார். தாத்தோ என்றான் ரசகுண்டு. ரஜினி அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லையே, ஏதாவது வம்பூர போகிறது தாத்தா, மறுப்பு இருப்பிட போடுறார், அது வேற. <laughs> போடா பைத்தியக்காரா, ரஜினி ரொம்ப பிஸிடா, உன் காராபுந்தி விஷயத்தெல்லாம் மறுக்கிறதுக்கு அவருக்கு எதிராட்டாயம், புரியுதா? எப்படி எப்படி தாத்தா இவ்வளோ புத்திசாலியா நீங்க? தாத்தாவை பழைய வாஞ்சியோடு கட்டி அணைத்து கொண்டான் ரசம். அன்றைய தினம் கேன்டீனில் தயிர் காராபுந்தி பீத்து கொண்டு போயிற்று. கச்சேரி செய்ய வந்த திருவம்பூர் பஞ்சாபகேச பாகவதர் கூட முழு நேரமும் கேன்டீனிலேயே தங்கிவிட்டாரே தவிர கச்சேரி மேடைக்கே போகவில்லை. இதை அறிந்து பெரும்பாலானோர் சந்தோஷப்பட்டார்கள். அப்புசாமி பலகையில் இஷ்டத்துக்கு எழுதி தள்ள துவங்கினார். கவர்ச்சி புயல் நமிதா செய்த குலோப் ஜாமுன், கிளுகிளு ரவா தோசை. என்ன கிளுகிளு? ஆறாம் நம்பர் மேஜையில் காண்க. பிரபல இசை விமர்சகர் ஒருத்தர் ஒரு மாலை ஏட்டில் சபா நிகழ்ச்சிகள் பற்றி இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். கச்சேரியினும் இனிது கேன்டீன், அதனினும் இனிது அறிவிப்பு பலகை. அந்த கை எழுதியதை படித்தால் எல்லோருக்கும் வந்துவிடும் மசக்கை.
எதிர்பார்த்ததை விட பலகார அறிவிப்புகள் பரபரப்பு ஏற்படுத்தியதன் காரணமாக ரசகுண்டுவின் இசை அருவி கேன்டீன் நன்றாக சூடுபிடித்து விட்டது. தாத்தா தாத்தா உங்கள் பத்து விரலுக்கும் மோதிரம் செஞ்சு போடணும், உங்களால் சபாவுக்கு நல்ல பேரு என்றான் ரசகுண்டு. டே ரசம், என் விரலுக்கு மோதிரம் வேணாண்டா, எனக்கு ஒரு பொன்னாடை கொஞ்சம் ஹை கிளாஸாக பார்த்து வாங்கி போத்துட்டிங்கன்னா போதும். எனக்கு மேடை ரொம்ப முக்கியம், அதை விட முக்கியம் எங்கள் வீட்டு கேவியை அந்த விழாவுக்கு கூப்பிடணும். சீதா பாட்டிக்கு ராத்திரி தூக்கம் போச்சு. அரசியல் பிரமுகர் சுப்பிரமணிய சாமியின் தலைமையில் அப்புசாமிக்கு இசை அருவி சபாவில் இன்னும் இரு தினங்களில் பொன்னாடை போர்த்தப்பட்டு விருது வழங்கப்படும் என்று அழைப்புதல் அறிவித்தது. விருது கொஞ்சம் விசித்திரமாக இருந்தது. வடமொழி சொற்களில் விருது இருந்தால்தான் விசேஷம் என்று எண்ணி ரசகுண்டு தன் வீட்டருகே இருந்த ஒரு புரோகிதரிடம் கலந்து ஆலோசித்து நாஷ்டா ஆலோசக நவமணி என்ற பெயரை தேர்ந்தெடுத்தான். ஹெல் வித் you nonsense என்று சீதா பாட்டி தலையில் அடித்து கொண்டாள். நாஷ்டா கீஷ்டானெல்லாம் உங்களுக்கு பட்டம் தேவையா? கேவலமா இல்லையா? நீங்கள் பொன்னாடையே போத்திக்க வேணாம். I shall do hundred namaskars to you, you have won அப்படின்னு நானே ஒத்துக்கிறேன், போதுமா என்றாள். அப்புசாமி அதற்கு சம்மதிக்கவில்லை. சபதம்னு சொன்னால் சபதம் தாண்டி மேடையில் நான் பொன்னாடை போத்திக்கிட்டு ஜிலி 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 ஜிலுன்னு மின்ன போகிறேன், நீ என் காலில் விழுந்து எல்லாருக்கும் எய்த்தாப்புலையும் நமஸ்காரம் பண்ணத்தான் போகிறேன். அப்பொழுது பஸ்ஸர் கிரீச் என்றது. சீதா பாட்டி எரிச்சலுடன் எழுந்து கதவை திறந்தாள். பகல் தூக்கத்தை பாலடிக்க வந்த பாதகன் யார்? யாரோ ஒரு சேல்ஸ் வாலிபன், கழுத்திலே டை, முகத்திலே செயற்கையான ஆர்வம். சாரி மேடம், அஞ்சே வினாடியில் எந்த ஒரு ஹவுஸ் ஹோல்டு பொருளையும் ஒட்டிடுற கூடிய ஒரு கம் என்கிட்ட இருக்குது. ஒட்டியாச்சுன்னா அப்புறம் பிச்சு எடுக்கவே முடியாது. இன்ஸ்டன்ட் ஃபிக்ஸ். ஒரு டியூப் வெறும் பன்னெண்டு ரூபா தான். கூட வந்து ஒரு ஸ்பூன் தந்துடுறோம். கெட் லாஸ்ட் என்று சீதாப்பாட்டி கதவை அடித்து சாத்திவிட்டு படுக்கைக்கு திரும்பினாள். அப்புசாமியை ரசகுண்டு வெள்ளை வெளியேறு ஜிப்பாவும் வேட்டியுமாக அலங்கரித்தான். தாத்தா, சுப்பிரமணிய சாமிக்கு தமிழ் நல்லா பேச வராது, சமயத்தில் மரியாதை குறைஞ்சி அவன் இவன்னு கூட பேசிடுவார், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, இப்போதைக்கு அவர் தான் நம்ம விழாவுக்கு கிடைச்சார், சமாளிப்போம் என்றான். ஏ சீதா கிழவிய முன்னாடி வரிசையில் உட்கார வைடா, தலைவர் சாமி எனக்கு பொண்ணாட போத்துறாருல, அவள் அப்படியே வயிறு எரிய எரிய கண்ணு எரிய எரிய பார்க்கணும் என்றார். இசை அருவி சபாரங்கம் சிறியதாக இருந்தால் அலங்காரம் செய்ய சரியாக இருந்தது. அப்புசாமி ஹாலுக்கு கம்பீரமாக வந்தார். சீதா பாட்டி மிக மரியாதையுடனும் வணக்கத்துடனும் எழுந்து நாற்காலி ஒன்றை அவருக்கு நகர்த்தி போட்டாள். ஆ, கேவிக்கு பயம் பிடிச்சிக்கிடுச்சு. எப்படி கும்பிடு போடுறா பத்தியா, எவ்வளவு மரியாதை. முன்வரிசையில் அப்புசாமியும் அவர் அருகே சீதாப்பாட்டியும் அமர்ந்திருந்தனர். அப்புசாமி பெரிய மாநாட்டு தலைவர் மாதிரி சீதாப்பாட்டியின் தலைக்கு அருகே தன் தலையை சாய்த்து அவளுடைய காதருகே பேசினார். நடி கேவிய, என்னவோ வாட வர்ற மாதிரி இருக்குதா? ஓ, உன் குடலு வந்து கும்பி கருகுதோ? சீதாப்பாட்டி மெலிதாக சிரித்தாள். Absolutely I have no ill feelings towards you. உங்கள் வெற்றி என்னோட வெற்றி. நீங்கள் மேடை ஏற போகிற நிகழ்ச்சியை பார்க்குறதுக்காக நான் ஈகர்லி அவைட்டிங். மைக்கேல் சபா காரியதரிசி அப்புசாமியை அழைத்தார். மதிப்புக்குரிய விழாநாயகர் ஸ்ரீ அப்புசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு இங்கே அழைக்கிறோம். பலத்த கரோலி. சீதாப்பாட்டியை புழு போல் அப்புசாமி பார்த்தவாறு நாற்காலி இருந்து எழுந்தார். எழுந்தார் என்று சொல்ல முடியாது, எழுந்திருக்க முயன்றார் என்பதே சரியானால் எழுந்திருக்க முடியவில்லை. அட இஸ்கி, இன்னாடா சேருது என்று முணுமுணுத்தவாறு சற்று கூடுதலான பலத்தை பிரயோகித்து எழப்பார்த்தார். ம்ஹும், ஒரு கால் அங்குலம் கூட எழ முடியவில்லை. தம் கட்டி எழப்பார்த்தார், பிரயோஜனமில்லை. மேடையிலிருந்து காரியதரிசி மூன்றாம் முறையாக அழைத்தார். அப்புசாமி அவர்கள் உடனே மேடைக்கு அழைக்கப்படுகிறார். பெரியவருக்கு ஒன்றும் சிரமம் வேணாம், அவங்கிட்ட நானே போகிறேன் என்று தலைவர் சாமி பொன்னாடையுடன் கீழே இறங்கி அப்புசாமியிடம் வந்தார். அப்புசாமியால் அப்பொழுதும் எழ முடியவில்லை. அவரது நாற்காலியில் சீதாப்பட்டி சாமர்த்தியமாக தடவி வைத்திருந்த இன்ஸ்டன்ட் ஃபிக்ஸ் அப்புசாமி எழுந்திருக்க அனுமதிக்கவே இல்லை. ரசகுண்டு பல்லை கடித்தான். ஜோ, மானத்தை வாங்காத, எந்திரிச்சு நில்லுங்க தாத்தா. அப்புசாமியால் முடியவில்லை. தலைவர் சாமி அப்புசாமி மீது பொன்னாடையை போர்த்திவிட்டு விமானத்தை பிடிக்க விரைந்தார். நாற்காலியை அறுத்து எடுத்தும் வெகு நாட்கள் வரை அப்புசாமியின் பின்புறத்தில் நாற்காலியின் அடிப்பகுதி ஒட்டிக்கொண்டே இருந்தது. இன்ஸ்டன்ட் ஃபிக்ஸ் பயங்கர பசைதான் போல இருக்கிறது. பாட்டி மேற்படி கம்பெனிக்கு நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் எழுதினாள். அடியே கிழவி, நீ என் காலில் விழுந்து தாண்டி ஆகணும். நான் பொன்னாடா போத்திக்கிட்டேனா இல்லையா? வாக்கு மாறாதடி, அப்புறம் அடுத்த ஜென்மத்தில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவியாக பிறப்ப என்று கூவினார் அப்புசாமி என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, இந்த நகைச்சுவை கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? பாக்கியம் அப்புசாமி அவர்கள் அப்புசாமி என்கிற சீதாப்பாட்டி என்கிற கதாபாத்திரத்தை வைத்து எழுதிய அடுத்த கதை இது. மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.